உங்களுடைய வேறு எப்பவுமே ரொம்ப முக்கியமான விஷயன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். நம்ம நிறைய நேரத்தில் மரம் வளர்ந்ததுக்கப்புறம் மரத்து மேலே செலுத்துகிற கவனத்தை வேருக்கு செலுத்துறது இல்லை. இப்போ நீங்கள் நார்மலாக வந்து உரம் போடுறீங்கன்னா நீங்கள் போய் நேராக மரத்தில் செடியில் இருக்கிற கிளைக்கும் பழத்துக்கும் போட மாட்டீங்க. உரம் போடுறதோ தண்ணி விடுறதோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர் இருக்கிற இடத்துல போட்டு அது உள்ளே போனோம். அந்த வேரின் மூலமாக அது மேலே வந்து அதனுடைய கிளைகளும் பழங்களும் இலைகளும் வளரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை போன்றது தான் நம்மளுடைய வாழ்க்கையும். நம்ம நிறைய நேரத்தில் இதை மறந்துடுறோம். பகவான் கிருஷ்ணர் கீதையில் சொல்கிறது கூட பார்த்தீங்கன்னா அவர் வேரை பற்றி தான் நிறைய இடத்துல பேசுவார். இன்ஃபேக்ட் இங்கே மகாபாரதம், இந்த கீதை, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆலமரம் கீழே ஃபுல்லாக அப்படியே அதை வேர் இருக்கிற மாதிரி படம் போட்டு தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கிங் ட்ரீன்னு சொல்லி வரும். இது எதற்காக அப்படின்னு நான் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பல நேரம் வந்து வெளிப்புறமாகவே நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்க்குறோம். எவ்வளோ பழம் காய்ச்சுது, எவ்வளோ இலை விட்டுது, மரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்தது. இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ படித்தோம், எவ்வளோ சம்பாதிச்சோம், எந்த அளவுக்கு என்னுடைய போஸ்ட் இன்னும் பெட்டராக வந்தது, எந்த மாதிரி வீடு கட்டியிருக்கோம், என்ன மாதிரி வண்டி வச்சுருக்கோம், என்ன மாதிரி வாழ்க்கை வசதிகள் இருக்குது, இப்படி தான் நம்ம வெளியில் பார்க்குறோம். ஆனால் முக்கியமான விஷயம், இந்த வேரும் மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய உண்மையான அதனுடைய கீழ்ப்பகுதி நல்லா இருக்கிற இல்லாத வரைக்கும் மேலே இருக்கிற பகுதிகள் நல்லா இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் வேறாக இருக்கக்கூடிய மூன்று விஷயங்களை நீங்கள் எப்பவும் தொடர்ச்சியாக கவனிச்சுட்டே இருக்கணும். இது என்னுடைய வாழ்க்கையில் பல வருடங்கள் அப்சர்வ் பண்ணி என்னுடைய அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அந்த மூன்று விஷயங்கள் என்ன, இதற்கு Heartfulness பயிற்சி எப்படி உங்களுக்கு உதவியாக இருக்க போகுதுன்றதை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இந்த மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், ஆனால் அதையும் நம்ம கவனிக்காத ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடல்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, சுவரை வச்சு தான் சித்திரம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பெயிண்டிங் தெரியும் அப்படின்னு சொன்னால் அந்த பெயிண்டிங் வரைகிறதுக்கு ஒரு பேஸ் வேணும், ஒரு கேன்வாஸோ ஒரு சுவரோ வேணும். அது இல்லாமல் வெறும் காற்றுல பெயிண்டிங்கை வரைய முடியாது. இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நான் தொடர்ச்சியாக வெற்றி பெறணும்னு சொன்னால் என்னுடைய உடலானது நலமாக இருக்க வேண்டும்.